ஒரு கோடி
அழகுமுத்துக்கோன் மாவீரன் அழகுமுத்துக்கோன் ஐயாவுடைய அரண்மனை.
தாயோடு பிள்ளையா நின்னாரம்மா, ஊரெல்லாம் காத்திட வந்தாரம்மா. பீரங்கி குண்டுகள் நெஞ்சு தூளை கட்டும் மானம் பெருசு நின்னாரே. கப்பங்கொடுப்பதும் கற்பை இழப்பதும் ஈனச் செயல்னு சொன்னாரே. வானத்து சூரியன் தேஞ்சாலும் வீரத்தரித்திரம் தேயாதே. யானைகள் இடறி வீழ்ந்தாலும் யாதவ சேனைகள் வீழாதே.
நான் வந்து அழகுமுத்துக்கோனோட எட்டாவது தலைமுறை. நான் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து நாலு பொம்பளை பிள்ளைங்க தான், ஆண் வாரிசு கிடையாது. எங்க அப்பா தான் கடைசியா எட்டயபுரம் ராஜாவுக்கு பட்டம் கட்டினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. அது வந்து பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு வரோம். நான் வந்து ரெண்டாவது, என் பேர் மீனாட்சி தேவி. எல்லாரும் நாங்கள் அங்கே வெளியூர்ல இருக்கிறதுனால வீடை பராமரிக்க முடியல. இடம் நிறைய இருக்குது. தாத்தா வாழ்ந்த வீடு தான் இது. ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. தாத்தா வந்து பீரங்கியில் அடிபட்டவங்க சோழாபுரத்துல வந்து அவங்க சிதையை ஓட்டி அதுல வந்து எங்க பாட்டி அதுக்குள்ள இறங்கிட்டாங்க. இறங்கி அங்க ஒரு இது இருக்கு மாலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் எப்படியோ வருஷம் வருஷம் அங்க போய் கும்பிடுவோம். அங்க வந்து சோழபுரத்துலதான் எங்க கோவிலும் இருக்குது. தாத்தா வாழ்ந்த காலத்துல இருந்து அந்த கோயில்ல வந்து என்னன்னாலும் அவங்க போய் கேட்பாங்க. கோயில்ல வந்து சாமியே பதில் சொல்லும். அந்த அளவுக்கு சாமி இதா இருந்தது. பின்னாடி வந்து அரியநாச்சி அம்மன்ட்டு ஒரு அம்மன் வச்சிருக்கிறோம். அது இப்ப இடிஞ்சு போச்சு அந்த கோயிலும். அங்க வந்து இதுதான் கூரை தான் போட்டிருந்தாங்க. அங்க விளக்கேற்றுற பிறகுதான் அங்க அரண்மனையில் விளக்கேற்றுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஊருக்குள்ள எல்லாரும் விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்ப வர வர எல்லாமே நாங்க யாருமே இல்லாததுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போச்சு. பில்டிங் எல்லாமே இந்த மாதிரி செதலம் அடைஞ்சு போச்சு. அவங்க வச்சிருந்த வாள் விளக்கு எல்லாமே எங்க கையில தான் இருக்குது. அது அதை மட்டும் வச்சுட்டு அன்னன்னைக்கு சாமி இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு.